வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வைகாசி விசாகம் அன்று இந்த மூன்று பொருட்களை வாங்கி உங்க பூஜை அறையில் வையுங்கள், பணமழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்ன பொருட்கள், அதை வாங்குவதினால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு வைகாசி விசாகம் வருகிறது. இந்த விசாக நட்சத்திரத்தில் தான் முருகப்பெருமான் பிறந்தார் அப்படின்றது நிறைய புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சிவனினுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து அவதரித்தவர் முருகப்பெருமான். நம்மளுக்கு இந்த வைகாசி விசாகத்தன்று யார் ஒருவர் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழிபாடு எப்படி செய்யணும், தேதி, நேரம், நெய்வேத்தியம், என்ன தீபம் ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவா ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகத்தன்று நாம வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள். இந்த மூன்று பொருட்களுமே முருகப்பெருமானுக்கு பிடித்த உகந்த பொருட்கள். இதை வாங்குவதினால் நம்மளுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி செல்வ நிலை அதிகரிக்கும். சரி, முதல்ல நம்ம வாங்க வேண்டிய பொருள் காலையில செவ்வரளி பூ. இந்த செவ்வரளி பூக்கள் வந்து முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தது. அதனாலதான் நான் சொல்றேன், செவ்வாய்க்கிழமை அன்று இந்த மாதிரி விசேஷங்கள் வ வரக்கூடிய முருகனுக்கு உகந்த நாட்கள் கிருத்திகை, விசாகம், நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரி முருகனுக்கு உகந்த நாட்கள் வரும்போது செவ்வரளி பூக்கள் வாங்கி நம்ம கையால மாலை கட்டி அதை வந்து முருகப்பெருமானுக்கு சாத்தும் போது நம்ம என்ன கோரிக்கைகள் முன்வைக்கிறோமோ அது மிக விரைவில் நம்மளுக்கு நடைபெறும். அதனால நாளைய தினம் வைகாசி விசாகம் அன்று நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வரளி பூக்கள் ரொம்ப நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சமா ஒரு இருபது ரூபாயில இருந்து முப்பது ரூபாய்க்கு வாங்கினா கூட போதுமானது. இரண்டாவதாக நாம வாங்கக்கூடிய பொருட்கள் சுக்கு. இந்த சுக்கும் உங்களுக்கு இருபது ரூபாயிலேயே கிடைக்கக்கூடியது. பேரம் பேசாம வாங்கிக்கோங்க. இந்த சுக்கையும் வாங்கி நாளைய தினம் உங்க பூஜை அறையில வந்து ஒரு சுக்கை வந்து பவுல்ல வச்சு உங்க பூஜை அறையில வச்சிருங்க. அதே மாதிரி செவ்வரளி பூவும் மாலையா கட்டி முருகப்பெருமானுக்கு சாத்துங்கள். மூன்றாவதாக நாம பார்க்கக்கூடிய பொருள் துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பு முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு தானியமாகும். அடிக்கடி நம்ம வந்து செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த துவரம்பருப்பை வந்து நாம உணவுல சேர்த்திக்கும் போது முருகப்பெருமானினுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க இந்த துவரம்பருப்பை சே வந்து உணவுல சேர்த்திக்கோங்க. நாளைய தினம் துவரம்பருப்பை வாங்கிட்டு வந்து ஒரு பவுல்ல வந்து அதை முழுவதுமா நிரப்பி அதையும் உங்க பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு மறுநாள் நீங்க வந்துட்டு வியாழக்கிழமையில இந்த பொருட்களை வந்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி நாளைய தினம் வைகாசி விசாகத்தன்று நாம முருகப்பெருமானுக்கு உகந்த பிடித்த பொருட்களை வாங்கும்போது முருகப்பெருமானினுடைய அருளும் கிடைக்கும், நம்முடைய வீடுகளில் செல்வ நிலைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைய தினம் மறக்காமல் நீங்க இந்த மூன்று பொருட்களையும் வாங்கிக்கோங்க. அதே மாதிரியே இந்த ஒரு தானத்தையும் நாளைக்கு நீங்க செய்யணும் கண்டிப்பாக. அன்னதானம் உங்களால யாராவது இரண்டு பேருக்காவது நாளைய தினம் உணவு வாங்கி கொடுக்க முடியுமே ஆனால் கண்டிப்பாக வாங்கி கொடுங்கள். ஒருவே ஒரு ஒருவருக்கு ஒருவேளை வயிற்று சோத்தையாவது நாமல் நிரப்பும் போது அவர்கள் வயிறையும் வயிறும் நிறைந்து மனதும் நிறைந்து நம்மளை மனதார வாழ்த்துவாங்க. அதனால நாளைய தினம் உங்களால முடியும்னா யாராவது ஒருத்தருக்காவது வாங்கி கொடுங்க. நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோங்க அப்படின்னு நினைக்கிங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு ஒரு வேளை சாப்பாடு, ஒரு நாலு இட்லி வாங்கி கொடுக்கலாம், ரெண்டு சப்பாத்தி வாங்கி கொடுக்கலாம், கொஞ்சமா ஏதாவது தக்காளி சாப்பாடு, தயிர் சாதம், இது மாதிரி உங்களுக்கு வீட்லயே கூட செஞ்சு நீங்க கோயிலுக்கு எடுத்துட்டு போய் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக கொடுக்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலனை தரக்கூடியது. அதனால நாளைய தினத்துல இந்த மூன்று பொருட்களையும் வாங்குங்கள். முடிந்த வரைக்கும் அன்னதானத்தை நாளைய தினம் செய்யுங்கள். முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.